பாண்டிச்சேரியில் சிறுமி கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கும் செய்தி நம் நெஞ்சை உலுக்குகிறது. இந்த கொடூர செயலுக்காக மக்கள் தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அரசியல் மனமாச்சரியங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு இனி எந்த ஒரு குழந்தைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கோரமான நிலைமை ஏற்படக்கூடாது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் அதிகாரிகளும் பொதுமக்களும் ஒருங்கிணைந்து பிள்ளைகளை காப்பாற்றும் பணியில் ஈடுபட வேண்டும். இதுபோன்ற கொடூர செயல்புரிபவர்களுக்கு துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்களுடைய வழக்கை சீக்கிரமாக முடித்து அந்த தண்டனை மற்றவர்களுக்கும் இப்படிப்பட்ட கொடூரல் செய்ய நினைப்பவர்களுக்கும் மரண பயத்தை உண்டாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். பாண்டிச்சேரி மட்டுமல்லாமல் தமிழகத்தையும் தாண்டி இந்தியா முழுமைக்கும் பரவியிருக்கும் இந்த கொடூர செயலுக்காக போராடும் அத்தனை நல்ல உள்ளங்களையும் இருகை கூப்பி வணங்குகிறேன். அபயமென வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக அபயம் ஏ என் லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.